ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே வீட்டுக்கு அஞ்சலிக்காக மெடிசன் எடுத்துகிட்டு வந்த பையன் ஸ்வேதா கிட்ட இது ப்ரெக்னன்சிக்கு யூஸ் பண்ணுற டேப்லெட் கிடையாது, இது பீரியட்ஸ் பெயினுக்கு யூஸ் பண்ணுற டேப்லெட்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டு ஷாக்கான ஸ்வேதாவும் உடனடியாக ரொம்பவே கோவத்தோட அஞ்சலியோட ரூமுக்கு போயிட்டு அந்த டேப்லெட்ஸை பற்றி கேட்குறாங்க. ஆனால் அஞ்சலியோ தட்டு தடுமாறி சொல்ல வர்றதுக்குள்ளேயே ஸ்வேதா ரொம்பவே கோபமாக இருந்தனால அஞ்சலி கிட்ட நீங்கள் ரொம்ப பெரிய ஃப்ராடுன்னு எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, இந்த விஷயத்தை நான் வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையுமே சொல்கிறேன்னு சொல்லிட்டு வேகமாக போய் முத்தழகு கிட்டேயும் பூமி கிட்டேயும் சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட பூமி ரொம்பவே கோபமடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்தழகு ஷாக்ல பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அஞ்சலியோ ஏதாவது சொல்லி சமாளிக்கணுன்றதுக்காக மனசுக்குள்ளேயே எப்படினாலும் நம்மளோட அம்மா வீட்டுக்கு வருவாங்க, அதனால அதை வச்சு ஏதாவது பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இந்த டேப்லெட்ஸ் எனக்காக கிடையாது, என்னோட அம்மாக்காக, அவங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால தான் நான் அவங்களுக்காக இந்த டேப்லெட்ஸை வாங்கி வச்சிருந்தேன். ஆனால் அதை சொல்றதுக்குள்ளேயே இந்த ஸ்வேதா நான் தான் இந்த டேப்லெட்ஸை யூஸ் பண்ண போறேன்னு உங்க எல்லார்கிட்டயுமே வந்து சொல்லிட்டா, தயவு செஞ்சு என்ன நம்புங்க, நான் கர்ப்பமாக தான் இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இந்த டேப்லெட்ஸ் எனக்காக கிடையாதுன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே இதை கேட்ட பூமியும் எனக்கு ஒன்றும் நீ சொல்றதை நம்புற மாதிரி தெரியல, ஒருவேளை இந்த டேப்லெட்ஸ் உனக்கானது கிடையாதுன்னா நீ எதுக்காக இவ்வளோ பயத்தோட நின்றுட்டு இருக்க, அப்பனா இது நீ வாங்கினதா தான் இருக்கணும், இப்போ எங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன்ற காரணத்துக்காக இப்போ நீ வேற போய் சொல்லிட்டு இருக்க, அதானே கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட பிளானை கரெக்டாக சொல்றாங்க. ஆனால் இதை பார்த்து பயந்து போன அஞ்சலியோ அவங்களோட பயத்தை வெளியே காட்டிக்காம பூமி கிட்ட எவ்வளவோ சமாளிக்கிறதுக்காக பாக்குறாங்க. ஆனால் பூமியோ கொஞ்சம் கூட நம்பாம ஸ்வேதா கிட்ட எனக்கு இவன் மேல ஃபர்ஸ்ட்ல இருந்தே டவுட் இருக்கு, ஏன் செக்கப்புக்கு கூட இது வரைக்கும் என்னை கூட்டிட்டு போனதே கிடையாது, அவங்களோட அம்மா கூட சேர்ந்து வேற ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறாங்க, இவங்க நினைச்சா எத்தனை டாக்டர்ஸை வேணா விலக்கி வாங்கி அவ கர்ப்பமா இருக்கிறத நிரூபிக்க முடியும், ஆனா நீயும் ஒரு டாக்டர் தானே ஸ்வேதா, பேசாம நீயே அஞ்சலியை செக் பண்ணி அவ கர்ப்பமா இருக்காளா இல்லையான்றதை கண்டுபிடிச்சு சொல்லேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் பூமி மாமா நீங்க சொல்றது உண்மைதான், ஏன்னா எனக்கு இப்போ இந்த அஞ்சலி மேல ரொம்பவே சந்தேகம் அதிகமாயிடுச்சு, அதனால நானே அஞ்சலி செக் பண்றேன்னு சொல்லிட்டு அஞ்சலியை ரூமுக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் அஞ்சலியோ எங்கே ஒரு வேளை ஸ்வேதா தன்னை செக் பண்ணிட்டா தான் கர்ப்பமா இல்லைன்றதை கண்டுபிடிச்சு வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையுமே சொல்லிடுவாளோன்ற பயத்தில் நான் செக்கப்க்குலாம் வரமாட்டேன், என்ன டாக்டர்ஸ் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லியிருக்காங்க, அதனால நான் வேற யாருக்கிட்டையே எந்த செக்கப்பு பண்ணிக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக பார்க்குறாங்க. ஆனால் பூமியோ போகிற அஞ்சலியோட கையை பிடிச்சி தடுத்து நிறுத்திட்டு நீ செக்கப் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா எனக்கு உன் மேலே இப்போதான் சந்தேகம் அதிகமாக இருக்கு, இப்போவே நான் அதை தீர்த்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியோ பூமியோட கையை தட்டி வர்றதுக்காக பார்க்குறாங்க. ஆனால் ரொம்பவே பூமி அவங்க கையை டைட்டாக பிடிச்சிருந்தனால அவங்களோட கையை வலிக்கவே ஆரம்பிச்சு கத்தவே ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கா முத்தழகோ பூமி கிட்ட போதும் நிறுத்துங்க, அவங்களுக்கு தான் செக்கப்புக்கு வேண்டான்னு சொல்றாங்கல்ல, அவங்க சொல்றதுல உண்மை இருக்கும், நீங்க ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு என்ன இப்போ அஞ்சலி கர்ப்பமாவா இருக்காங்க இல்லையான்றதை கண்டுபிடிக்கணும் அவ்வளவுதானே, அவங்களோட கையை விடுங்க, நானே அவங்களோட நாடியை பார்த்து உங்களுக்கு என்ன உண்மைன்றதை சொல்றேன், அவங்களுக்கு தான் டாக்டர் கிட்ட செக் பண்ண பிடிக்கலன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கப்புறமா எதுக்காக வற்புறுத்துறீங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலியோட நாடி பிடிச்சு பார்க்கறதுக்காக அவங்களோட பக்கம் போயிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்து அஞ்சலியோ இன்னுமே பயத்தோட நின்றுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அஞ்சலி ஸ்வேதா கிட்ட இருந்து தப்பிக்கிறதா நினைச்சு ஏதேதோ சொல்ல நினைச்சாங்க. ஆனா இப்போ கரெக்டா முத்தழகு கிட்டே மாட்டிக்க போறாங்க. அடுத்து அஞ்சலி என்னதான் பண்ண போறாங்க? போற போக்க பார்த்தா அஞ்சலி வசமா மாட்டிப்பாங்க போலயே. அடுத்து அஞ்சலி எப்படிதான் தப்பிக்க போறாங்க? ஒருவேளை அஞ்சலி பத்தின உண்மை தெரிஞ்சா வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் என்னதான் பண்ணுவாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.